Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் தங்க வளையல்கள் போட்டிருந்தேன் இல்லையா? இந்த வளையல்களும் வந்து உள்ள வளையலுக்குள்ளே அந்த பிளாஸ்டிக் வைப்பாங்க இல்லையா, அந்த வளையல் வந்து நமக்கு எந்த ஒரு கீறல்களையும் உண்டாக்கிடக்கூடாது அப்படின்னு. அது இல்லாமல் அந்த வளையல்கள் ரொம்ப பழசாயிடுச்சு, அது வந்து பாலிஷ் போட்டது, இதெல்லாம் வந்து ஒரு வேலை முடிஞ்சது எனக்கு. இது எதற்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நாம் இந்த நகைகளை வந்து எப்படி பராமரிக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி அதனுடைய அதிர்வலைகள் நமக்கு கிடைக்கும். இந்த மோதிரமாகட்டும், நெக்லஸ் ஆகட்டும், கம்மல், மூக்குத்தி, எந்த ஒரு நகையாக இருந்தாலும், valayal முதல் கொண்டு எந்த ஒரு நகையாக இருந்தாலுமே அதை வந்து முறையாக நாம் பராமரிக்கணும். குறிப்பாக அது மக்கி போயிடுச்சு, அதாவது அதனுடைய அந்த பளபளப்பு கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை உடனே நாம் பாலிஷ் போட்டுடணும். பாலிஷ் அப்படின்றது நாம் அப்பப்போ போட முடியுமா அப்படின்னு தோணும். நீங்கள் வந்து வீட்டில் சோப்பு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்தாலே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அதையே நாம் ரொட்டீனாக பண்ணும்போது நமக்கே தெரியாமல் அதில் அந்த துகள்கள்லாம் சிக்கிக்கும். அது மறுபடியும் அதனுடைய பளபளப்பு அப்படின்றது கம்மியாயிடும். அப்போ நாம் முறையாக ஒரு கடையில் கொடுத்து, நம்பகமான ஒரு கடையில் கொடுத்து நம்ம பாலிஷ் போட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த நகைகள் புதுசு போல் ஆகிடும். அந்த மாதிரி போடும்போது அந்த நகைகள் நல்ல அதிர்வலையை நமக்கு தரும். ஏன்னா நம்மை பொலிவாக காட்டக்கூடியது, பிரைட்டாக காட்டக்கூடியது அந்த நகைகள் தான். அதை நாம் முறையாக பராமரிக்கணும் இல்லையா? அது மாதிரி தான் இந்த முறை நான் என்ன பண்ணேன், ரொம்ப வருஷமாச்சு வளையல்கள்லாம் வந்து போட்டு வேலை செய்ய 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 மாவு அரைக்கிறது, மாவு கரைக்கிறது, சமைக்கிறது, சாமான் துலக்கிறது, துணி துவைக்கிறது, மேல் வேலை பார்க்கறது, இப்படி என்ன வேலைகள்லாம் வந்து போயிட்டே இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப டல்லாகிடுச்சு வளையல்கள்லாம் பார்க்கறதுக்கு. அதனால் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கும் கூட உடைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், வழக்கமாக கொடுக்குற கடையில் கொடுத்து அண்ணா பாலிஷ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிஷ் போட்டு வந்தாச்சு. இனிமேல் இந்த வளையல்கள்லாம் கழட்டிட்டு இந்த ஓரத்தில் கரை கட்டி அந்த கோல்டு valayal போடுவேன். இனிமேல் அதை போடணும். இதை பாருங்க, இந்த நகைகள் வாங்கும்போது இந்த பேப்பர் கொடுப்பாங்க ரோஸ் கலரில். இது அவ்வளோ நல்ல அதிர்வலையை நமக்கு தரக்கூடியது. இதை மட்டும் தூக்கி அப்படி கசக்கி தூக்கி போட்டுறாதீங்க. இது வந்து ஏதாவது பர்ஸில் மடித்து வச்சுக்கோங்க, இல்லை பீரோவில் மடித்து வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல அதிர்வலையை உங்களுக்கு தரக்கூடியது. பாருங்க, பழைய valayal தான், பல வருஷங்களாக போட்டிருந்த பழைய valayal தான், பழைய valayal தான், பல வருஷங்களாக போட்டுருந்த பழைய valayal தான். இது உள்ளெல்லாம் வந்து போயிடுச்சு அப்படின்றதுனால பிளாஸ்டிக்கெல்லாம் போட்டு கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க அதெல்லாம் போட்டு இதை பாருங்க, உள்ளே வந்து மஞ்சள் கலரில் இருக்கா, இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கெல்லாம் வந்து போட்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போது போட்டுக்க வேண்டியது தான்.
எப்பொழுதுமே பெரிய கடையில் நாம் போய் வாங்கினா தான் அது தங்கம், அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு மதிப்பு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் நான் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு சின்ன கடையாக இருக்கும், தங்கமும் நல்லாயிருக்கும், அங்கே நாங்கள் திருப்தியாக வாங்கிப்போம். எங்கள் அம்மாவும் அப்படி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போது எங்களுக்கு என்னுடைய கணவரினுடைய நண்பர் செல்வம் தான். அவர் ரொம்ப சின்ன கடை தான் அது, அவரே செஞ்சு கொடுப்பார் நகைகளெல்லாம். ரொம்ப சின்ன கடை தான். எனக்கு என்ன வேணுமோ சொல்லிட்டேன்னா அந்த அண்ணா செஞ்சு கொடுத்துருவாங்க. குறைஞ்சது ஒரு 10 நாள், அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் டைம் ஆகுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கையாக செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்படி என்னுடைய கல்யாணத்துக்கு பிறகு எல்லாமே செல்வம் அண்ணா கிட்ட வாங்கக்கூடிய நகைகள் தான். அந்த அண்ணா தான் வந்து நான் கேட்குற மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைனாலும் சந்தேகமாக இருந்தால் கேட்பாங்க, அம்மா நீங்கள் சொன்னீங்க அது எப்படி எனக்கு தெரியல, இன்னொரு முறை சொல்லுங்கள் அப்படின்வாங்க. இல்லையா நீங்கள் ஃபோட்டோ எனக்கு அனுப்புங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி நமக்கு வேணுன்ற மாதிரி அந்த அண்ணா வந்து எங்களுக்கு நகையை செஞ்சு கொடுத்துருவாங்க. ராசியான ஒரு அண்ணா. அதனால் எதுவாக இருந்தாலும் சரி, நான் வந்து பெரிய நகை கடைகள்லாம் போயிட்டு நான் வாங்க மாட்டேன். செல்வம் அண்ணாக்கிட்டே வாங்கிடுறது திருப்தியாக இருக்கும். இது எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, சின்ன கடை தானே அப்படின்னு இல்லாமல் அங்கே உங்களுக்கு நகை நல்லா இருக்கா, தரமாக இருக்கா, உங்களுக்கு பிடிச்ச டிசைன் அங்கே இருக்கா, யோசிக்கவே யோசிக்காதீங்க, வாங்கிடுங்க. அந்த நகை பாலிஷ் போடுறது, இந்த உள்ள இந்த அரக்கு வைக்கிறது, இதெல்லாம் கூட, இந்த பிளாஸ்டிக் வைக்கிறது, இதெல்லாம் கூட பெரிய கடையில் தான் கொடுத்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. சின்ன சின்ன கடைகளில் நாம் கொடுத்து நாம் பத்திரமா கொடுத்து பத்திரமா வாங்கிக்கலாம். ராசியான கடையாகவும் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எது ராசியான கடையோ அங்கே இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வாங்கிக்கலாம். சரிங்களா? சரிங்க. அப்புறங்க தங்க valayal இல்லாமல் தான் இருக்கேன். இப்போ வந்துருச்சு, மறுபடியும் போடணும். போடுறது தான் ஒரு போராட்டமே. ஏன்னா நான் டைட்டாக வளையல்கள் போடுவேன். இப்போ இதெல்லாம் சோப் போட்டு கழட்டிட்டு மறுபடியும் இதை போட்டுட்டு மறுபடியும் வளையல்லாம் போடுவேன். ஏன் இவ்வளோ டைட்டாக போடுறீங்க, கொஞ்சம் லூஸாக போடலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். எனக்கு அப்படியே பழகிடுச்சு. எனக்கு டைட்டாக போட்டால் தான் அது என்னவோ கைக்கு எனக்கு வந்து போட்டால் மாதிரியே இருக்கும். லூஸாக இருந்தால் எனக்கு அது எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. கொஞ்சம் டைட்டாக இருந்தால் எனக்கு நல்லா இருக்க மாதிரி எனக்கு அந்த மாதிரி எனக்கு உடையும், வளையல்கள் உடையும், அதெல்லாம் நடக்கிறது தான். அதனால் எனக்கு இதே பழகிடுச்சு. இந்த valayal எல்லாமே நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். பச்சை valayal, சிகப்பு valayal. இதில் வந்து நிறைய சைஸ்லாம் இருக்குது. உங்களுடைய கை அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி லூஸாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் எல்லாம் இருக்குது. வேணும்னா வாங்கிக்கிங்க. சரிங்களா? சரிங்க. அடுத்த வீடியோ valayal போட்டுட்டு தான் நான் தருவேன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.